அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, ரமலானே வருக என்ற தலைப்பின் கீழ் ரமலான் சம்பந்தமான செய்திகளை நாம் பார்த்து வருகின்றோம். அல்லாஹு ரப்பல் ஆலமீன் உலக பொதுமறையாம் அல் குர்ஆனிலே இரண்டாவது அத்தியாயம் சூரத்துல் பக்கராவில் நூற்றி எண்பத்தி மூன்றாவது வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். யா ஐயுகல்லதீன ஆமனு குதிப அலைக்குமு சியாமு கமா குதிப அலல்லதீன மின் கபலிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். இறை நம்பிக்கை கொண்டோர்களே, உங்களுக்கு முன்னால் வாழ்ந்து சென்ற சமுதாய மக்களுக்கு நோன்பை நாம் கடமையாக்கியதை போன்று உங்கள் மீதும் நாம் நோன்பை கடமையாக்கியிருக்கிறோம். எதற்காக? லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இரையச்சம் கொண்டோராக மாற வேண்டும் என்பதற்காக இந்த நோன்பை நாம் கடமையாக்கினோம் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வசனத்திலே குறிப்பிடுகின்றார். நோன்பினுடைய நோக்கம் என்ன? பலரும் பல காரணங்களை சொல்வார்கள். பசியை உணர்வதற்காக, ஆரோக்கியம் கிடைப்பதற்காக என்றெல்லாம் சொல்வார்கள். பசியை உணர்வதற்காக நோன்பு கடமையாக்கப்படவில்லை. ஆரோக்கியம் கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக நோன்பு கடமையாக்கப்படவில்லை. ஏனென்று சொன்னால், பசியை உணராதவர்கள் உலகத்தில் யாருமே இல்லையே. செல்வந்தர்களும் பசியை உணர்கிறார்கள், எனவேதான் அவர்களும் சாப்பிடுகிறார்கள். ஏழைகள் அவர்களும் பசியை உணர்கிறார்கள், அவர்களும் சாப்பிடத்தான் செய்கிறார்கள். அதே நேரத்தில் ஆரோக்கியம் கிடைப்பதற்காக நோன்பு என்று சொன்னால் அப்ப நோயாளிகள் மட்டும்தான் நோன்பு வைக்கணும், யாருக்கு ஆரோக்கியம் இல்லையோ அவர்கள்தான் நோன்பு வைக்க வேண்டும் என்று அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொல்லியிருக்க வேண்டும். ஆனா அப்படி சொல்லலையே. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்ன சொல்றான் அப்படின்னா, திருக்குரானுடைய இரண்டாவது அத்தியாயம் நூற்றி எண்பத்தைந்தாவது வசனத்திலே சொல்கின்றான், வமன்கான மரீதன், யார் உங்களிலே நோயாளியாக இருக்கிறாரோ அவர் நோன்பை விடட்டும்.
ஆனா ஃபஇத்தத்தும் மின் ஐயாமின் உகர், ரமலான் அல்லாத மற்ற காலங்கள்ல நோயின் காரணத்தினால் எத்தனை நோன்புகளை அவர் விட்டாரோ அத்துணை நோன்புகளை அவர் கணக்கிட்டு வைக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லுகின்றார். அப்ப நோய் தீர்வதற்காக, ஆரோக்கியம் கிடைப்பதற்காக நோன்பு நோற்கப்படும் என்று சொன்னால் அதுதான் அதனுடைய நோக்கமாக இருக்குமானால் நோயாளிகள் நோன்பு வைக்கிறீங்களா அல்லாஹ் சொல்லியிருக்கணும். நோயாளிகள் நோன்பு வைக்க வேண்டாம்ல அல்லாஹ் சொல்லிக்கிட்டு இருக்கிறான். அப்ப ஆரோக்கியம் கிடைக்கும், நோன்பு வைத்ததினால் ஆரோக்கியம் கிடைக்கும். ஆனால் ஆரோக்கியம் கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நோன்பு கடமையாக்கப்பட்டது என்று சொல்வது குர்ஆனுடைய வசனத்திற்கு மாற்றமான ஒரு கருத்தாகும். அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான்? அதுதான் உண்மையான நோக்கம். லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இரையச்சம் உள்ளோராக ஆக வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நோன்பு கடமையாக்கப்பட்டது. ரமலானுடைய நோன்பு வைப்பதற்கு முன்னால், ரமலானுடைய நோன்பு முடிந்த பின்னால் அந்த நோன்பாளியின் வாழ்க்கையை நாம் பார்க்க வேண்டும். ரமலானுக்கு முன்னாலே செய்த தவறுகளை ரமலானுக்கு பின்னாலும் தொடர்ந்து அவர் செய்வாரேயானால் அவற்றை தக்குவா வரலன்னு அர்த்தம். நோன்பு அவரை பக்குவப்படுத்தலைன்னு அர்த்தம். தக்குவா வந்தால் அந்த நோன்பு நோன்பாக கருதப்பட்டு அதற்குண்டான கூலிகள் அவருக்கு தெளிவாக முழுமையாக வழங்கப்படும் என்பதை இந்த வசனத்திற்கு அழகான விளக்கத்தை தருவார்கள். ஆக நோன்பினுடைய உண்மையான நோக்கம் உடல் ஆரோக்கியம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக அல்ல, பசியை உணர வேண்டும் என்பதற்காக அல்ல. பசியை உணர வேண்டும் என்பதற்காகத்தான் நோன்பு கடமைன்னா, இன்னைக்கு பசியை உணராத செல்வந்தர்கள் எவ்வளவு பேர் இருக்கிறாங்களே, பசி எடுக்காமலேயே சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறாங்களே. அப்ப செல்வந்தர்கள் மட்டும்தான் நோன்பு வைக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்க வேண்டும். ஆனா நோன்பு அப்படி கிடையாது. ஜக்காத்தை போன்று செல்வந்தர்கள் மட்டும்தான் ஜக்காத்தை கொடுக்கணும்னு இஸ்லாம் சொல்ற மாதிரி பசியை உணராதவர்கள் தான் நோன்பு நோற்க வேண்டும் என்றால், அப்ப ஏழைகள் பசியை உணர்ந்துகிட்டே தானே இருக்கிறாங்க. சாப்பாடு ஒரு நேர உணவு கிடைப்பதற்காக அவர்கள் படுகின்ற பாட்டை நாம் உலகத்தில் பார்க்கத்தானே செய்கின்றோம். அப்ப ஏழைகளெல்லாம் நோன்பு வைக்கக்கூடாது, பசியை உணராத செல்வந்தர்கள் மட்டும்தான் பசினா என்னன்னு தெரிவதற்காக நோன்பு வைக்க வேண்டும். இது செல்வந்தர்களுக்கு மட்டும்தான் கடமை என்று சொல்லியிருக்க வேண்டும். அப்ப உண்மையான நோக்கம் அல்லாஹுடைய அச்சம் என் உள்ளத்திலும் உங்கள் உள்ளத்திலும் வர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நோன்பை அல்லாஹ் கடமையாக்கினான் என்பதை அல் குர்ஆனுடைய வசனம் இரண்டாவது இரண்டாவது அத்தியாயம் நூற்றி எண்பத்தி மூன்றாவது வசனம் தெளிவாக சொல்கிறது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த தொடரில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.